மகாத்மா காந்தியின் நூற்று ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாள் விழா நாடு முழுவதும் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், தேசப்பிதாவின் கொள்கைகள் மற்றும் விழுமியங்களுக்கு நம்மை அர்ப்பணித்துக் கொள்ள இது ஒரு சந்தர்ப்பம் என்று கூறியுள்ளார். அமைதி, சகிப்புத்தன்மை, அகிம்சை, வாய்மை ஆகிய காந்தியடிகளின் கொள்கைகள் மனித குலத்திற்கு ஓர் உத்வேகமாக உள்ளது என்றும், தீண்டாமை, கல்வி அறிவு பெறுதல், சமூக தீமைகளை ஒழித்தல் ஆகியவற்றிற்காக தமது வாழ்க்கையை அவர் அர்ப்பணித்தார் என்றும் குடியரசுத் தலைவர் தெரிவித்துள்ளார். வாழ்நாள் முழுவதும் ஒழுக்கம் மற்றும் நெறிமுறைகளில் அசைக்க முடியாத நம்பிக்கையை நிலைநிறுத்திய மகாத்மா காந்தி அந்த பாதையை பின்பற்றுமாறு மக்களை கேட்டுக் கொண்டதாகவும் குடியரசுத் தலைவர் கூறியுள்ளார். இந்த புனிதமான நாளில் உண்மை, அகிம்சை ஆகியவற்றின் பாதையை பின்பற்றி நாட்டின் நலனுக்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் உழைத்து வளமான இந்தியாவை உருவாக்குவதன் மூலம் காந்தியடிகளின் கனவை நனவாக்க உறுதியேற்போம் என்று திரௌபதி முர்மு கேட்டுக்கொண்டுள்ளார். விஜயதசமி இன்று நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்படுவதையொட்டி நாட்டு மக்களுக்கு குடியரசுத் தலைவர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அதர்மத்தை எதிர்த்து வெற்றி கொண்ட தர்ம நாளாக விஜயதசமி கொண்டாடப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் துர்கா பூஜா, ராவணவதம் என்ற பெயரில் இந்த விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது என்று குறிப்பிட்டுள்ள அவர், எதிர்மறை எண்ணங்களையும் கோபத்தையும் வீழ்த்தும் ஒரு பண்டிகையாக இருந்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த விழா நாட்டு மக்கள் மத்தியில் அன்பை விதைக்கும் வகையில் இருக்க வாழ்த்துவதாகவும் திரௌபதி முர்மு கூறியுள்ளார். மத்திய அரசு ஊழியர்களுக்கு மூன்று சதவீத அகவிலைப்படி உயர்வை வழங்குவதற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. பிரதமர் narendramodi தலைமையில் புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. அமைச்சரவை முடிவுகள் குறித்து செய்தியாளர்களிடம் விளக்கிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், ஜூலை முதல் தேதியிலிருந்து இந்த உயர்வு செயல்படுத்தப்படும் என்று தெரிவித்தார். அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு அகவிலைப்படி நிவாரணம் ஆகியவை அதிகரிப்பதால் மத்திய அரசுக்கு ஆண்டுக்கு பத்தாயிரத்து எண்பத்து மூன்று கோடி ரூபாய் கூடுதல் செலவாகும் என்றும், நாற்பத்தி ஒன்பது லட்சத்து பத்தொன்பதாயிரம் அரசு ஊழியர்களுக்கும் சுமார் அறுபத்தி ஒன்பது லட்சம் ஓய்வூதியதாரர்களுக்கும் இது பயனளிக்கும் என்றும் அமைச்சர் கூறினார். பயறு வகை உற்பத்தியில் தற்சார்பை அடையும் வகையில் முன்னூற்று ஐம்பது லட்சம் டன் பயறு வகை உற்பத்திக்கான இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். நாடு முழுவதும் ஐம்பத்தி ஏழு புதிய கேந்திரியா வித்யாலயா பள்ளிகளை திறக்க ஒப்புதல் வழங்கப்பட்டதாகவும் ஐந்தாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் மத்திய அமைச்சர் தெரிவித்தார். பாதுகாப்புத்துறையில் ஆராய்ச்சி தொழில்நுட்பங்களை ஊக்குவிக்க புதிய அமைப்பை உருவாக்குவது அவசியம் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற பாதுகாப்பு கணக்குத்துறை தினத்தில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பேசிய ராஜ்நாத் சிங், ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டை எளிதாக்குவதில் கணக்குத்துறை முக்கிய பங்காற்றி வருவதாக பாராட்டு தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது ஆயுதப்படைகளின் பங்கையும் அமைச்சர் பாராட்டினார். இதன் மூலம் நாட்டின் ஆயுதப்படைகளின் தீர்க்கமான வெற்றியை உலகம் கண்டதாகவும் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார்.
கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போதிய நிவாரணம் வழங்கப்படவில்லை என்று இமாச்சல பிரதேச அரசு மீது மத்திய அமைச்சர் ஜே பி நட்டா குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில் மேகவெடிப்பு, நிலச்சரிவு, வெள்ளம் ஆகியவற்றால் ஏற்பட்ட பேரழிவிலிருந்து மீண்டு வர இமாச்சல பிரதேசம் முயற்சிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இமாச்சல பிரதேச அரசு மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கு பதிலாக தனது கஜானாவை நிரப்ப முயற்சிப்பதாக அமைச்சர் விமர்சனம் செய்தார். சில அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் இமாச்சல பிரதேசத்தில் மற்ற மாநிலங்களை விட அதிகமாக இருப்பதாகவும் ஜே பி நட்டா கூறினார். கேரளாவில் கழிவுநீர் சுத்திகரிப்பு பணியில் ஈடுபட்ட போது விஷவாயு தாக்கி உயிரிழந்த தமிழர்கள் மூன்று பேரின் குடும்பங்களுக்கு தமிழக அரசு நிதியுதவி வழங்க பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தமிழர்கள் மூன்று பேர் விஷவாயு தாக்கி உயிரிழந்த சம்பவம் மனவேதனை அளித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இது போன்ற சம்பவங்களில் சிக்கி பலியாகும் கொடூரம் எப்போது ஓயும் என்று தெரியவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். தூய்மை பணியாளர்களுக்கு போதிய பாதுகாப்பை வழங்குவதில் மாநில அரசுகள் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
சிந்தையா.